Welcome to EEDHAL T N P S C Academy. இப்போ நம்ம வந்து சட்டம் சார்ந்த கலைச்சொற்கள் பேஜ் ஃபிஃப்டி ஒன்லேருந்து பார்க்க போகிறோம். ஈஸியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நம்மளால் இப்போ ஒரு டுவெண்ட்டி பேஜஸ் கூட கவர் பண்ணிக்கலாம். காமர்ஸ் வணிகம், வாணிகம், வணிகவியல். கமர்ஷியல் லா வாணிக சட்டம், வணிகச் சட்டம். கமர்ஷியல் மார்க் வணிக குறி. கமர்ஷியல் டேக்ஸ் வணிக வரி. கமர்ஷியல் கமிஷன் ஏஜென்ட் தரகு முகவர். ஏஜென்ட்னா முகவர் நமக்கு தெரியும். கமிஷனர் ஃபார் ஓத்ஸ் ஆணை உறுதிமொழிக்கான ஆணையர். கமிஷனர் ஆஃப் போலீஸ் காவல்துறை ஆணையர். கமிஷனர் ஆஃப் ரெவென்யூ வருவாய்த்துறை ஆணையர். சீஃப் கமிஷனர் தலைமை ஆணையர். டெபுட்டி கமிஷனர் துணை ஆணையர். கமிஷன்ஸ் அண்ட் ஒமிஷன்ஸ் செய்கையும் செய்யாமையும். ஒமிஷன்னா நம்ம செய்யாமல் இருக்கிறது, ஒமிட் பண்ணுறது. கமிட்டட் ஃபார் ட்ரையல் வழக்கு விசாரணைக்கு அனுப்புதல். Committed to court of sessions அமர்வு நீதிமன்ற விசாரணைக்கு அனுப்புதல். கமிட்டி குழு. அட்ஹாக் கமிட்டி, அட்ஹாக்னா அதற்கென அமைந்த குழு இல்லை தனிக்குழு. அட்வைசரி கமிட்டி அறிவுரை குழு. கமிட்டிங் கோர்ட் விசாரணைக்கு அனுப்பும் நீதிமன்றம். கமிட்டிங் வேஸ்ட் சொத்தினை பாழடித்தல். கமாடிட்டி பண்டம், பயன்படு பொருள் இல்லை சரக்கு. காமன் கன்சென்ட் பொது இசைவு. காமன் கோர்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் பொது அலுவல் நடப்பு முறை. டாக்ட்ரின் ஆஃப் காமன் எம்ப்ளாய்மெண்ட் பொது வேலைக்கமர்த்தல் கோட்பாடு. காமன் இன்டென்ஷன் பொது உட்கருத்து, பொது எண்ணம். காமன் லா எழுதப்படாத சட்டம், எழுதா சட்டம் இல்லை இயற்றா சட்டம். காமன் லா ஜூரிஸ்டிக்ஷன் இயற்றா சட்ட ஆள்வரை, அந்த எல்லை தான் ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லுவாங்க. காமன் லா ரைட்ஸ் இயற்றா சட்ட உரிமைகள். காமன் நியூசன்ஸ் பொது தொல்லை. காமன் ஆப்ஜெக்ட் பொது குறிக்கோள், பொது நோக்கம். காமன் ப்ராப்பர்ட்டி பொது சொத்து. கம்யூனல் ரியாட், ரியாட்னா வந்து கலவரம். அப்போது கம்யூனல்னால் அது ஒரு இனம், அது சார்ந்தது. ஸோ இனக்கலவரம், ஜாதி கலவரம், வகுப்பு கலவரம். கம்யூனிகேஷன் தகவல் தொடர் தொடர்பு, செய்தி தொடர்பு, வெளியிடுதல், அறிவிப்பு, தொடர்பு, அறிவிப்பு, கருத்தாடல், இதெல்லாம் தான். புலப்படுத்தல்னு ஒன்று வந்திருக்கு. கம்யூனிகேஷன்னா புலப்படுத்தல். கம்யூனிட்டி வகுப்பு, சமூகம், குமுக குழுமம், சமுதாயம். இன்னொன்று குமுகாயம், நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இதை. குமுகாயம், வகுப்பு, இதெல்லாமே கம்யூனிட்டியில் வரும். கம்யூட்டேஷன் திரட்டல், பரிமாற்று பரிமாற்றல், மாற்றுகை. இதுதான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. கம்யூட்டேஷன்னா என்னென்னா ஆட் பண்ணுறது, ஒன்றா இது பண்ணுறது தான் வந்து திரட்டுறது, பரிமாற்றல், மாற்றுகை, தொகுத்து பெறல், ஒலியன் பதிலீடு, இனமாற்றம், தண்டனை துணிவு. கம்யூட்டேஷன் மட்டும் நிறைய வித்தியாசமான மீனிங் இருக்குது. இதை மட்டும் தனியாக நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. கம்யூட்டேஷன் ஆஃப் சென்டென்ஸ் தண்டனையை குறைத்தல். கம்யூட்டேஷனை இந்த இடத்துல வந்து க கம்மி பண்ணுறதுன்னு அர்த்தம். சென்டென்ஸ் தான் தண்டனை. கோமார்ட் கோமார்ட்கேகர் உடன் அடைமானம் வைப்பவர். கோனா உடன் வராங்க, கோஎட் எஜு எஜுகேஷன்லாம் சொல்லுவோம்ல அது மாதிரி. கம்பெனி குழுமம், நிறுமம், நிறுவனம், தோழமை. கம் இன்சூரன்ஸ் கம்பெனி காப்பீடு கழகம். கம்பேரட்டிவ் லா ஒப்புமை சட்டம். கம்பேஷனேட் அலவன்ஸ் அருள்படி இல்லைன்னா கருணைப்படி. அலவன்ஸ்னாலே தெரியும் நமக்கு, அந்த படி அப்படின்னு சொல்லுவாங்களே அது. கம்பேஷனேட் பென்ஷன் இரக்க ஓய்வூதியம், அருள் ஓய்வூதியம் இல்லைன்னா கருணை ஓய்வூதியம். காம்பன்சேட்டிங் டேமேஜஸ் ஈடு செய்கின்ற இழப்பீடுகள். காம்பன்சேஷன்னா ஈடு செய்கிறது தான் காம்பன்சேட் பண்ணுறது. ஈடு செய்தல், இழப்பீடு, ஈட்டளிப்பு, ஈடுகட்டல். காம்பன்சேஷன் ஃபார் லாஸ் இழப் இழப்பீடு, இழப்பிற்கான ஈடு. காம்பன்சேட்ரி காம்பன்சேட்ரி காஸ்ட் நிறையீட்டு செலவு தொகை. காம்பிடன்ஸ் ஆஃப் கோர்ட் நீதிமன்றத்தின் தகுதி. காம்பிடன்ட் தகுதியுடைய, தகு, உரிய, தக்க, ஏற்புடைய, தகுந்த, இது எல்லாமே காம்பிடன்ட் வித்தியாசமாக இருப்பாங்க. காம்பிடன்ட்னா தகுதியுடைய, தகுந்த அப்படின்னு அர்த்தம், ஆப்டானது. காம்பிடன்ட் அத்தாரிட்டி தகுதியுடைய அதிகார அமைப்பு. இப்போ காம்பிடன்ட் நமக்கு தகுதி, தகுதியானவங்க அப்படின்னு தெரிஞ்சால் போதும். காம்பிடன்ட், காம்பிடன்ட் கோர்ட். இப்போ நான் வந்து நம்ம காம்பிடன்ட் ஆஸ்பிரன்ட்ஸ், நம்மளாம் ரொம்ப தகுதியான டிஎன்ஸ்பி டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ். ஏதாவது தெரிஞ்ச வார்த்தையை தெரியாத வார்த்தை கூட சேர்த்து கம்பேர் பண்ணி படிங்க. காம்பிடன்ட் கோர்ட்டு தகுதியுடைய வழக்கு மன்றம், தகுதி வாய்ந்த நீதிமன்றம். காம்பிடன்ட் கவர்மெண்ட் தகுதி கொண்ட அரசு. காம்பிடன்ட் ஜூரிஸ்டிக்ஷன் தகுதி வாய்ந்த ஆள்வரை இல்லை தகுதி கொண்ட அதிகார வரம்பு. காம்பிடன்ட் டு கான்ட்ராக்ட் ஒப்பந்தத்திற்கு தகுதியுடைய, எல்லாமே காம்பிடன்ட் தான் வந்திருக்கு. காம்பிடன்ட் விட்னஸ் தகுதியுடைய சான்றுரைஞர், தகுதி வாய்ந்த சாட்சி. காம்படிஷன், காம்படிஷன் நமக்கு தெரியும், போட்டி, பந்தயம், போட்டி வினை இதெல்லாம். காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் போட்டித் தேர்வு. கம்ப்ளைனண்ட் குறையீட்டாளர், யார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் குறையீட்டாளர். குற்ற முறையீட்டாளர், குற்ற முறையீடு செய்பவர், வழக்காடுபவர், குறை கூறுபவர், வாதி, வழக்காடுபவர். கம்ப்ளைண்ட் குறையீடு, முறையீடு, நமக்கு முறையீடு தெரியும், குறையீடும் இதில் வரும் கம்ப்ளைண்ட்னா. தாக்கீடு, குற்றச்சாட்டு, குற்ற முறையீடு, நோய், பிணி இதெல்லாமே கம்ப்ளைண்ட்டில் தான் வருது. புகார், நோய், பிணியுமே வந்து கம்ப்ளைண்ட்டில் வருது. காம்பனண்ட் பார்ட்ஸ் ஆக்கக்கூறு. Component parts of the deed ஆவணத்தின் உறுப்பு பகுதிகள், ஆ ஆவணத்தின் ஆக்கக்கூறுகள். டீட்னா இந்த இடத்துல ஆவணம்னு வருது. Composition of schemes of arrangements கடன் தீர்ப்புகள், உடன்பாடுகள் மற்றும் ஏற்பாட்டு ஆவணங்கள். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கூட்டு வட்டி தெரியும், மேக்ஸ்லேயே வருது. காம்பவுண்டபிள் இசைந்து தீர்க்கக்கூடிய. காம்பவுண்டபிள்னா ஒன்றா சேர்ந்து வருதுன்னு சொல்லுவாங்க, இல்லை இசைந்து தீர்க்கக்கூடிய, சீக்கிரமாக நம்ம சால்வ் பண்ண முடியும், அதை வந்து காம்பவுண்டபிள் சொல்லுவாங்க.
காம்பவுண்டபிள் அஃபென்ஸ் சமரசத்திற்குரிய குற்றம். காம்பவுண்டிங் ஆஃப் அஃபென்சஸ் குற்றங்களை சட்டப்படி சமரசமாக தீர்த்து கொள்ளுதல். காம்ப்ரஹென்சிவ் இன்ஷ் இன்சூரன்ஸ் பலவற்றையும் உள்ளடக்கிய காப்பீடு, அனைத்தடக்க காப்புறுதி. காம்ப்ரமைஸ் விட்டுக்கொடு, உடன்படு, இணக்கம், இணக்கத் தீர்வு, சமரசம், காம்ப்ரமைஸ் பண்ணுறது. Comptroller and Auditor General of in India of இந்தியான்னு வரும். இந்திய அரசு கணக்கு தணிக்கை தலைவர். கம்பல்ஷன் வலுக்கட்டாயம், கம்பல் பண்ணுவோம்ல அது கம்பல்ஷன். வல்லந்தகம் கட்டாயம், வல்லந்தம் கட்டாயம், வலுக்கட்டாயம் compulsion. Compulsory acquisition of land கட்டாய நில எடுப்பு, கட்டாய கையகப்படுத்தல், அக்விசிஷனாலே கையகப்படுத்துறது. கம்பல்சரி அட்ஜுடி அட்ஜுடிகேஷன் கட்டாய தீர்ப்பு. கம்பல்சரி லைசன்ஸ் கட்டாய உரிமம். கம்பல்சரி லிக்விடேஷன் கட்டாய கலைப்பு, கட்டாய கட்டாய நொடிப்பு. லிக்விடேஷன்னா நம்ம அதை கலைக்கிறோம் அப்படின்னுவாங்களே அது. கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் கட்டாய ஓய்வு. கம்பல்சரி வைண்டிங் கட்டாய கலைத்தல். வைண்டிங்னா வைண்ட் அப் பண்ணுங்க அப்படின்னுவாங்களே, சீக்கிரமாக முடிங்க அது. கம்பல்சரி வைண்டிங் அப் கட்டாய கலைப்பு. கம்ப்யூட்டர் கணிப்பொறி, கணினி, இது தெரிஞ்சதுதான். கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கணினி மென்பொருள். கன்சீல்மெண்ட் அப்படின்னா கன்சீல்னாலே மறைக்கிறதுன்னு அர்த்தம். கன்சீல்மெண்ட்னா மறைவடக்கம், மறைத்தல். கன்சீல் சீல் பண்ணுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்சீல்மெண்ட் ஆஃப் எவிடன்ஸ் சாட்சியத்தை மறைத்தல். கன்சீல்மெண்ட் ஆஃப் மெட்டீரியல் ஃபேக்ட் முக்கிய பொருண்மையை மறைத்தல். கன்சீல்னா மறைக்கிறதுன்னு ஞாபகம் வச்சுட்டாலே போதும். கன்சிலேஷன் கான்சிலேஷன் கான்சிலியேஷன் அப்படின்னா உடன்பாடு செய்தல், உடன்பாடு, இசைவிணக்கம், இணக்க தீர்வு. வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். கான்சிலி கான்சிலியேஷன் அப்படின்னா உடன்பாடு செய்தல், அக்ரிமெண்ட் மாதிரி. கான்சிலியேஷன்னா அக்ரிமெண்ட் மாதிரி. கன்க்ளூஷன் எவிடன்ஸ், கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் அறுதி சான்று, அறுதி சாட்சியம். அறுதினா முடிவு அப்படின்னு அர்த்தம். கன்க்ளூசிவ் ப்ரூஃப் அறுதி சான்றுறுதி, அறுதி சான்றுறுதி. கன்கரண்ட் அப்படின்னா புள்ளியியல், புள்ளியில் ஒருங்கும், உடன் நிகழ், ஒருங்கு நிகழ், ஒரு இடத்துல ஜாயின் ஆகிறது தான், ஒரு இடத்துல முடிகிறது தான் வந்து கன்கரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உடன் நிகழ், ஒரே நேரத்தில் நடக்கிறது. ஒத்தியைந்து, முற்றும் பொருந்துகிற, ஒருங்கிணைந்த. கன்கரண்ட் ஃபைண்டிங்ஸ் ஒருங்கியல்வான முடி முடிவுகள். கன்கரண்ட் லிஸ்ட் ஒருங்கியல் அதிகார பட்டியல், உடன் வரும் பட்டியல், பொது பட்டியல். நம்ம இப்போ படிப்போம் இல்லையா, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். அப்போ பொது பட்டியல்னால் என்னென்னா கன்கரண்ட் லிஸ்ட். நீங்கள் அப்படி ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா கூட பொது பொதுவானது, ஒரே மாதிரி இருக்கிறது, ஜாயின் ஆகிறது அப்படி. கன்கரண்ட் பவர்ஸ்னால் ஒருங்கியல் அதிகாரங்கள், இல்லைனா பொது அதிகாரங்கள் கூட சொல்லலாம். கண்டிஷன் நிபந்தனை, கட்டுத்திட்டம், நிலை, நிலைமை, கட்டுத்தலை, இதெல்லாமே வந்து கண்டிஷன். கண்டிஷன் ப்ரிசீடென்ட், ப்ரிசென்ட்னா முன்னாடி, சப்சிக்வெண்ட்னா பின்னாடி. கண்டிஷன் ப்ரிசீடென்ட்னா முன் நிபந்தனை, கண்டிஷன் சப்சிக்வெண்ட்னா பின் நிபந்தனை. கண்டிஷ்னல் பிக்வெஸ்ட் அப்படின்னா கொஸ்டினாலே இது பண்ணுறது, கொஷின் கேட்குறது. நிபந்தனைக்குட்பட்ட உயில் வழி கொடை.
கண்டிஷ்னல் இன்ட்ரெஸ்ட், இந்த இடத்துல பிக்வெஸ்ட்னா என்ன வந்திருக்குன்னா அந்த அமௌண்ட்டு கொடுக்கறது வந்திருக்கு, அவங்க டொனேட் பண்ணுவாங்களே அது. கண்டிஷ்னல் இன்ட்ரெஸ்ட்னால் நிபந்தனை கூடிய நலன். கண்டிஷ்னல் லெகசி நிபந்தனையில் உயில் வழி கொடை. கண்டிஷ்னல் லெஜிஸ்லேஷன் நிபந்தனைக்குட்பட்ட சட்ட விதியாக்கம். கண்டிஷ்னல் ஓனர்ஷிப் நிபந்தனையுடன் கூடிய உடைமை உரிமை. கண்டிஷ்னல் டிரான்ஸ்ஃபர் நிபந்தனை, கண்டிஷ்னல் நிபந்தனை அதோடு சேர்ந்தது. நிபந்தனை சார் பரிமாற்றம், நிபந்தனையுடன் கூடிய உரிமை மாற்றம். கண்டனேஷன் அப்படின்னா பிழை பொறுத்தல், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அதுதான் வந்து நாங்கள் கண்டனேஷன் பண்ணுறோம் அப்படின்வாங்க. பிழையை பொறுத்துக்கு பொறுத்துக்கிறோம் அப்படின்வாங்களே அது மன்னிக்கிறோம் அப்படின்ட்டு கண்டனேஷன். சாரியாக அந்த அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்வாங்களே அதான் கண்டோனேஷன் அப்படின்வாங்க. பிழை பொறுத்தல், மன்னிப்பு, பொறுத்தருள்மை, பிழை பொறுத்தல், மன்னித்தல், இது வித்தியாசமாக இருக்கு பாருங்கள். கண்டோனேஷன். கண்டனேஷன் ஆஃப் டிலே, தாமதத்தை மன்னிச்சுக்கிறோம். கண்டக்ட் நடத்தை, கடத்து, ஒழுக்கம், வழிகாட்டு, இதெல்லாமே ஒழுக்கலாறு கண்டக்ட். கன்ஃபெடரேஷன் கூட்டு, ஃபெடரேஷன்னாலே கூட்டுறவு. ஸோ கூட்டிணைவு, நாடுகளின் கூட்டரசு, கூட்டமைப்பு, நாட்டுக்கூட்டம். கான்ஃபரன்ஸ்னால் மாநாடு, கலந்தாய்வு, கூடி பேசுதல், கருத்தரங்கு, இதெல்லாமே. கன்ஃபஸ்னால் ஒத்துக்கிறது, அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இது நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒத்துக்குவாங்க இல்லையா, அதான் இது என்னுடைய தவறு தான் அப்படின்ட்டு, அதான் ஒப்புக்கொள். Confession of confession and admission குற்ற ஏற்புரை ம மற்றும் ஏற்புரை. கன்ஃபெஷனல் ஸ்டேட்மெண்ட் ஒப்புதல் வாக்கு வாக்குமூலம். கான்ஃபிடென்ஷியல் ரொம்ப நம்பகமானது, வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, ரொம்ப கான்ஃபிடென்ஷியல், சீக்ரெட்டானது அப்படின்னுவாங்க. நம்பிக்கைக்குரிய, கமுக்கமான, மந்தனம். மந்தனம் வித்தியாசமாக இருக்கும். மந்தனம்னா கான்ஃபிடென்ஷியல். கான்ஃபிடென்ஷியல் கம்யூனிகேஷன் ரகசிய செய்திகள், நான் சொல்ல ரகசியமாக இருக்கும் அது. கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட் கமுக்க அறிக்கை, ரகசிய அறிக்கை, மந்தன அறிக்கை. அப்போ மந்தனம்னாலும் நமக்கு என்னென்னு தெரியும்னா சீக்ரெட்டு, ரகசியம்னு தெரியணும். மந்தனம்னா சீக்ரெட். தமிழ் வார்த்தைகளுக்குள்ளே இதில் நம்ம நிறைய புதுசாக க கற்றுக்குறோம். ராங்ஃபுல் கன்ஃபைன்மெண்ட் முறையின்றி சி சிறை வைத்தல். கன்ஃபைன்மெண்ட்னாலே ஒருத்தரை வந்து சிறை வைக்கிறது. கன்ஃபர்மேஷன் உறுதி செய்தல், நிலைப்படுத்து, நிரந்தரமாக்கு, நிலைப்பாடு, வணிக நடவடிக்கை, நிலை உறுதிப்பாடு. கான்ஃப்ளிக்ட் ஆஃப் ரைட்ஸ் உரிமைகளின் முரண்பாடு. முரண்பாடுனா இது எனக்கு ரெண்டு பேரும் வேறு வேறுன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் சரின்னா ஒருத்தர் தப்புன்னுவாங்க, அதான் முரண்பாடு. கன்ஜூகல் ரைட்ஸ் கலந்துரை கலந்துறவு உரிமைகள். கானிவன்ஸ் உடந்தை, மறைமுக ஆதரவு. கானிவன்ஸ்னால் வித்தியாசமாக இருப்பாங்க. கானிவன்ஸ்னால் உடந்தையாக இருக்கிறது, இல்லை மறைமுகமாக ஆதரவு கொடுக்கறது. கன்சாங் கன்சாங்கினிட்டி அப்படின்னா இரத்த உறவு. கன்சாங்கினிட்டி இதுவும் வித்தியாசமாக இருக்குது. இரத்த உறவு, குடும்ப தொடருறவு, ஒரே குடும்ப தொகுதி சார்பு, ஒரே மரபை சார்பு சேர்பு. ஃப்ரீடம் ஆஃப் கன்ஷியன்ஸ் கான்ஷியஸ் மனச்சான்று சுதந்திரம். கான்ஷிய கான்ஷியனபிள் உளச்சான்றின்படி நடக்கின்ற நேர்மையான.
கான்சென்சஸ் கருத்து ஒருமிப்பு, பொது இசைவு, பொதுவான கருத்து, கருத்து ஒருமைப்பாடு, பொது ஏற்பு, பொது கருத்திசைவு, கான்சென்சஸ். இதில் நிறைய வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். கான்சென்சஸ் ஆட் ஐடம் கருத்தொருமை. கன்சென்ட், கன்சென்ட் ஆல்ரெடி பார்த்து தான். இசைவு, சம்மதம், ஒப்புதல், இணங்கு, இதெல்லாமே. மியூச்சுவல் கன்சென்ட்னா ஒருவருக்கொருவர் அளிக்கும் இசைவு, பரஸ்பர இசைவு. ரெண்டு பேருமே ஓகே சொன்னாங்கன்னா பரஸ்பர இசைவுன்னு சொல்லுவாங்க, மியூச்சுவல் கன்சென்ட். கான்சிக்வன்ஸ்னால் வழிப்பயன், பின் விளைவு, பயன், விளைவு, இது எல்லாமே கான்சிக்வன்ஸ். அதோட விளைவுகள் எல்லாமே கான்சிக்வன்ஸ். கான்சிக்வன்ஷியல் டேமேஜஸ் விளைவினால் ஏற்படும் இழப்பீடுகள். கன்சர்வேட்டிவ் பழமைசார், ப பழ கன்சர்வ்னாலே சேமிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதாவது பாதுகாக்கிறது. அப்போ பழமை சார்ந்த இதுதான் வந்து நம்ம சேமிக்க போகிறோம், பாதுகாக்க போகிறோம். பழமைசார், பழமை போற்றும், மாறுதல் விரும்பாத, பழமைவாதி. கன்சிடரேஷன் சலுகை, கருதி பார்த்தல், கருதுதல், மறுபயன். சலுகைன்னு எல்லாருக்கும் தெரியும், கருதி பார்த்தலும் வருமா, கருதுதல், சீரிய ஆலோச ஆலோசனை, ஆலோசனை பண்ணுங்கள், கன்சிடர் பண்ணுங்கள். ஓர்வு, ஓர்வுனாலும் திங்க் பண்ணுறது, ஓர்வுனா. பரிசீலனை, கருதுதல், மறுபயன், மறுபலன், மறுபயன், ரெண்டுமே வந்து கன்சிடரேஷன். டேக் இன்டு கன்சிடரேஷன் கவனத்தில் எடுத்துக்கொள்ளல். கன்சைன்மெண்ட் அனுப்பப்பட்ட பொருள், சரக்கு அனுப்பல், அனுப்பு சரக்கு. இந்த ஒரு இது கன்சைன்மெண்ட் அனுப்பியாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஷிப் வர படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் சரக்குகளை அனுப்புதல், அனுப்பு சரக்கு. கன்சாலிடேட்டட் ஃபண்டு தொகுதி நிதியம், திரள் நிதியம், தொகுப்பு நிதி சேர்க்கறது தான் வந்து கன்சாலிடேட்டட், திரள் அப்படின்னு அர்த்தம். கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா இந்திய திரள் நிதியம். கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் ஸ்டேட் மாநில திரள் நிதியம். கன்ஸ்டால் கன்சாலிடேட்டட் ஸ்டேட்மெண்ட் தொகுப்பு விளக்க அறிக்கை, இல்லைன்னா திரள் விவர குறிப்பு, இல்லைன்னா தொகுப்புரை. கன்சாலிடேஷன் அழுந்துதல், அழுந்தம், ஒருங்கு திரளுகை. அழுந்துதல்னா அப்போ வந்து சேர்க்கறதுன்னு அர்த்தம். அழுந்துதல், அழுந்தம், ஒருங்கு திரளுகை, திண்மையாக்குதல், இணைத்தல். அழுந்துதல்னா அப்போ வந்து ஒன்று சேர்க்கறதுன்னு அர்த்தம். கன்சாலிடேட்னா நமக்கு சேர்க்கறதுன்னு தெரியும், அழுந்துதல்னாலும் சேர்க்குதல். கன்சாலிடேஷன் ஆஃப் மார்டேஜஸ் டாக்ட்ரின் அடைமானங்களை சேர்த்து மீட்க செய்யும் உரிமை கோட்பாடு, doctrine of consolidation of மார்டேஜஸ்னு வரும். கன்ஸ் கன்சாலிடேஷன் ஆஃப் பெட்டிஷன்ஸ் மனுக்களை ஒன்றிணைத்தல். கான்ஸ்பிரசி சூழ்ச்சி, கூட்டு சூழ்ச்சி, சதி, கூட்டு சதி, இதெல்லாம் வந்து கான்ஸ்பிரசி தியரி அப்படின்வாங்க. கிரிமினல் கான்ஸ்பிரசி குற்றமுறு சதி. கான்ஸ்டிடியூவெண்ட் அசம்பிளி அஸ் அரசமைப்பு சட்டப்பேரவை, அரசமைப்பு அவை, அரசமைப்பு பேரவை, அரசமைப்பு உருவாக்க அவை. கான்ஸ்டிடியூவெண்ட் அசம்பிளி ஆஃப் இந்தியா இந்திய அரசியலமைப்பு அவை. கான்ஸ்டிடியூவெண்ட் பவர் அரசியமைப்பு உருவாக்கும் அதிகாரம். கான்ஸ்டிடியூஷனா கான்ஸ்டிடியூஷன்னா உள்ளமைப்பு. உயர் எடை பருத்தி துணி அதுவுமே கான்ஸ்டிடியூஷன், உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லுவாங்களே அது.
அரசமைப்பு சட்டம், உடல் கட்டமை கட்டமைவு, அரசியல் யாப்பு, அரசமைப்பு சட்டம், ஏற ஏரண பொருளமைப்பு. கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியலமைப்பு சட்டம். கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச், அரசமைப்பு ஆயம். பெஞ்ச்னு இந்த இடத்துல ஆயம்னு கொடுத்துருக்காங்க. கான்ஸ்டியூஷனல் ஃபங்க்ஷனரி, அரசமைப்பு பணியாளர். கான்ஸ்டியூஷனல் லா, அரசமைப்பு சட்டம். கான்ஸ்டியூஷனல் ரிமேடி, அரசமைப்பு சட்ட தீர்வு. ரிமேடினா தீர்வு. கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ், அரசமைப்பு உரிமைகள். கான்ஸ்டிடியூஷனல் சேஃப்கார்ட்ஸ், பாதுகாப்புகள். ஸ்டேட்டஸ்னால் சட்ட தகுதி நிலை. வேலிடிட்டினா செல்லும் தன்மை, அதோட வேலிடிட்டி எவ்வளோ அப்படின்னு. கான்ஸ்டிடியூ கான்ஸ்டியூஷனாலிட்டி அப்படின்னா அரசமை செல்லுபடி அரசமைப்பு செல்லுபடி தன்மை. கன்ஸ்ட்ரக்ஷன் அமைப்பு, கட்டுமானம், வரைவு, துணி நெய்யும் விதம், அமைப்பு, உருவமைதி, பொருள் கொள்ளுதல், பொருள்கோள், கட்டு, பொருண்மை அமைப்பு, புனைவு. கன்ஸ்ட்ரக்ஷன்னா புனைவுன்னு கூட ஒரு மீனிங் இருக்குது. கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிமினாலிட்டி, கொள்நிலை குற்றத்தன்மை. கன்ஸ்ட்ரக்டிவ் இஸ்டோப்பல், கொள்நிலை முரண் தடை. ஈஸ்டோப்பல், ஈஸ்டோப்பல்னா முரண் தடை, முரண்படுறதை தடை பண்ணுறது. கன்ஸ்ட்ரக்டிவ் நாலேஜ், கொள்நிலை அறிவு. கன்ஸ்ட்ரக்டிவ் லையபிலிட்டி, அப்போ கன்ஸ்ட்ரக்டிவ் வந்தாலே எல்லாத்தையும் கொள்நிலைன்னு வருது. லயபிலிட்டினா பொறுப்பு நிலை. கன்ஸ்ட்ரக்டிவ் நோட்டீஸ், நோட்டீஸ்னால் அப்போ அறி அறிவிப்பு, அறிவிக்கை. கன்ஸ்ட்ரக்டிவ் ஆர் இம்ப்ளைடு நோட்டீஸ், கொள்நிலை அல்லது உட்கிடை அறிவிக்கை. அறிவிக்கைனா அறிவிப்பு, நோட்டீஸ். கன்ஸ்ட்ரக்டிவ் பொசஷன், கொள்நிலை உடைமை இல்லைன்னா கையுடைமை. கன்ஸ்ட்ரக்டிவ் ரெஸ் ஜுடி ஜுடிகேட்டா, கொள்நிலை முன் தீர்ப்பு தடை. ரெஸ்னா வந்து தடைப்படுத்துறது, ஃப்ரெஞ்சில் வரும். ரெஸ்னா வந்து தடைப்படுத்துது, ஜுடிகேட்டானா தீர்ப்பு, தீர்ப்பு கொடு கொடுக்கறத வந்து தடைப்படுத்துறது தான் கன்ஸ்ட்ரக்டிவ் ரெஸ் ஜுடிகேட்டா. கன்ஸ்ட்ரக்டிவ் ட்ரஸ்ட்னா கொள்நிலை பொறுப்புரிமை அமைப்பு. கான்சுலேட் இந்த மாதிரி ப படிச்சிருக்கோம். கான்சுலேட்னா தூதரகம், அயல்நாட்டு பேராளர், அதெல்லாம். கான்ஸ் கன்சல்டேஷன்னா அறிவுரை கோருதல், கலந்தாய்வு, கலந்தறிதல். கன்சியூமர்னா நுகர்வோர், பயன்படுத்துபவர், பயனீட்டாளர், நம்ம எல்லாமே வந்து கன்சியூமர். கன்சியூமர் கோர்ட்னா நுகர்வோர் நீதிமன்றம். கன்சியூமர் கூட்ஸ் அப்படின்னா வந்து நுகர் பொருள் இல்லைன்னா நுகர்வோர் பொருட்கள். கன்சியூமர் லானா நுகர்வோர் சட்டம். கன்சியூமர் ரீட்ரெஸல் ஃபோரம்னா நுகர்வோர் குறை தீர்வு மன்றம். ரீட்ரெஸல்னா இந்த இடத்துல குறையை தீர்க்கிறதா வந்து ரீட்ரெஸல் அப்படின்னுவாங்க. கன்ச கன்சமேஷன் அப்படின்னா மன உறவு. கன்சமேஷன்னா மன உறவு, வித்தியாசமாக இருப்பாங்க. கன்சமேஷன்னா மன உறவு. கன்சம்ஷன்னா நுகர்வு, எவ்வளோ கன்சியூம் பண்ணாங்க அது. உட்கொள்ளுதல், பயன்பாடு, நுகர்தல், இதெல்லாமே. கான்டாக்ட்னா தொடு தொடுகை, தொடர்பு, இணைவு, தொடர்பு கொள், இதெல்லாமே. கண்டேஜியஸ் டிசீஸ்னால் தொடுவதனால, கான்டாக்ட்னால பரவுகிற டிசீஸ் வந்து கண்டேஜியஸ் டிசீஸ்னு சொல்லுவாங்க. தொடுவதால் பரவும் நோய், தொற்று நோய், ஒட்டுவார் ஒட்டி நோய், ஒட்டு நோய், இதெல்லாமே. கண்டாமினேஷன்னா மாசுறுதல், கண்டாமினேட் ஆகிடுச்சு, வாட்டர் வந்து இங்கே கண்டாமினேட் ஆயிடுச்சு அப்படின்னுவாங்க. வாட்டர் வந்து மாசு மாசு ஆயிடுச்சு, மாசு பொருள் கலப்பு, இல்லைனா தூய்மை கேடு.
நெக்ஸ்ட்டு கண்டெம்பர கண்டெம்பரேனியஸ் ஓரல் அக்ரிமெண்ட், உடனிருக்கும் வாய்மொழி உடன்பட. ஓரல்னாலே வாய்மொழின்னு தெரியும். கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நடுவர் மன்ற இகழ்ச்சி. இகழ்ச்சினா அதை அவமதிக்கிறது, நீதிமன்ற அவமதிப்பு. கண்டெம்ப்ட் ஆஃப் லெஜிஸ்லேச்சர், சட்டமன்ற அவமதிப்பு. கண்டிகுவஸ் அருகமை, ஒட்டியுள்ள. கண்டிகுவஸ்னால் பக்கத்தில் இருக்கிறது, அடுத்துள்ள, சேர்ந்துள்ள, இது எல்லாமே. கண்டீஜியஸ் ஜோன் பாதுகாப்பு எல்லைப்பகுதி, இல்லைன்னா கரையொட்டிய கடல், பக்கத்தில் இருக்கிறது தான், ஒட்டி இருக்கிறது. கான்டினென்டல் ஷெல்ஃப் கடலடி கண்டப்பகுதி, கண்ட எல்லை அடுக்கு. கான்டினென்ட்னாலே கண்டம்னு தெரியும். ஷெல்ஃப்னா இந்த இடத்துல வந்து அடுக்கு, அந்த திட்டு, இதெல்லாம் சொல்கிறாங்க. கண்ட இரவானம். கண்டிஜென்சிஸ் அப்படின்னா என்னென்னா எதிர்பாரா செலவுகள், சில்லறை செலவுகள். இப்போ இந்த ஃபண்டில் இருக்கும் கான்டி கண்டிஜென்சிஸ் ஃபண்டு அப்படின்ட்டு எதிர்பாராத செலவுகளுக்காக தனியாக நிதிக்கு ஒதுக்கியிருப்பாங்க கான்ஸ்டியூஷனில். கண்டிஜென்சினா நேர்வு, இணைப்பு, நேர்வு, வருநிகழ் செலவு, வருநிகழ்வு, எதிர்பாராத நிகழ்ச்சி, கான்டிஜென்சி அதே தான். கான்டிஜென்சி ஃபண்ட் எதிர்பாரா செலவு நிதியம், வருநிகழ் செலவு நிதி நம்ம பாலிட்டியில் வரும். கான்டிஜென்ட் பிக்வெஸ்ட் வருநிகழ்சார் உயில் வழி கொடை. பிக்வெஸ்ட்னா நான் என்ன சொன்னேன் ஆல்ரெடி, அந்த உயில் வழியாக வர்ற நமக்கு அந்த அமௌண்ட்டு தான் வந்து பிக்வெஸ்ட். இப்போ கான்டினென்ட் கான்டி கான்டின்ஜென்ட் பிக்வெஸ்ட்னா வரும் நிகழ்சார் உயில் வழி கொடை. கான்டின்ஜென்ட் கான்ட்ராக்ட் நிகழ்வுசார் ஒப்பந்தம், வரும் நிகழ்வுசார் ஒப்பந்தம். கான்டிஜென்ட் கிஃப்ட் வரும் நிகழ்வுசார் கொடை. கான்டிஜென்ட் இன்ட்ரெஸ்ட் நிகழ்வடை உரிமை, வரும் நிகழ்வுசார் உரிமை இல்லைன்னா வட்டி. கான்டிஜென்ட் கான்டிஜென்ட்னா வரும் நிகழ்வு சார், இனிமேல் வர்ற அதை சார்ந்தது கான்டிஜென்ட். இப்போ லெகசி லெகசினா உயில் வழி கொடை. லெகசினாலும் அதே மீனிங் தான் வருது, பிக்வெஸ்ட்னாலும் நமக்கு அதே மீனிங் தான் லாவில் மட்டும். லயபிலிட்டினா கடப்பாடு இல்லை பொறுப்பு, இதெல்லாம் கடமை தான் வந்து கடப்பாடுன்னு சொல்லுவாங்க. ரிமைண்டர்னால் வந்து எஞ்சுரிமை, எஞ்சி இருக்கிறது தான் வந்து எஞ்சுரிமை. கண்டினியூவிங் கேரண்டி தொடரும் பொறுப்புறுதி, தொடரும் பொறுப்புறுதி. கண்டினியூயிங் அஃபென்ஸ் தொடரும் குற்றம். கண்டினியூயிங் பார்ட்னர்ஸ் தொடரும் கூட்டாளிகள் இல்லை தொடரும் கட்சிகள், அந்த எவ்வளோ பார்ட்னர்ஸ் இருக்காங்க அது. கண்டினியூயிங் ட்ரெஸ்பாஸ், ட்ரெஸ்பாஸ்னால் அந்த நடந்து போவாங்கள்ல, ட்ரெஸ்பாஸ் பண்ணாதீங்க அப்படின்ட்டு அத்துமீறுறது, தொடர் அத்துமீறல். கண்டினியூட்டி ஆஃப் க்ரூவாலிட்டி, க்ரூவ க்ரூவல் க்ரூவல்னால தெரியும் கொடுமைன்னு சொல்லிட்டு, ஸோ கொடுமையின் தொடர்ச்சி. கண்டினியூவஸ் ஈஸ்மெண்ட் தொடர்ச்சியான வசதி உரிமை. டாக்ட்ரின் ஆஃப் கண்டினியூவஸ் வாயேஜ் தொடர் கப்பற்படை கோட்பாடு. வாயேஜ்னாலே கப்பற் பயணம்னு அர்த்தம், கப்பற் பயண கோட்பாடு.
கான்ட்ராபேண்ட் கட கள்ள கடத்தல் பொருள், கடத்தல் பொருள், கள்ளச்சரக்கு, தடை செய்யப்பட்ட சரக்கு இல்லை கள்ள சரக்கு. கான்ட்ராபேண்ட் அப்படின்னா தடை செய்யப்பட்ட பொருட்கள்லாம் வந்து கான்ட்ராபேண்ட் அப்படின்னா. கான்ட்ராக்ட் கான்டிஞ்சென்ட் வருநிகழ்வு ஒப்பந்தம். கான்ட்ராக்ட் ஃபார் சேல் விற்பனை ஒப்பந்தம். கான்ட்ராக்ட் ஃபார் சர்வீஸ் பணி ஒப்பந்தம். கான்ட்ராக்ட் ஆஃப் கேரண்டி பொறுப்புறுதி ஒப்பந்தம் இல்லை உத்தரவாத ஒப்பந்தம். கான்ட்ராக்ட் ஆஃப் இன்டெம்னிட்டி, இன்டெம்னிட்டினா வந்து ரெண்டு இழப்பீட்டுக்கு வந்து ஈடு கட்டுவாங்களா, அதான் வந்து இன்டெம்னிட்டி அப்படின்னுவாங்க. கான்ட்ராக்ட் ஆஃப் இன்டெம்னிட்டி ஈட்டுறுதி ஒப்பந்தம் இல்லை இழப்பீட்டு காப்பு ஒப்பந்தம். கான்ட்ராக்ட் ஆஃப் பார்ட்னர்ஷிப் கூட்டாண்மை ஒப்பந்தம். கான்ட்ராக்ட் ஆஃப் ஷுவரிட்டிஷிப், ஷுவரிட்டினால நமக்கு ஷுவரிட்டி கொடுங்கன்னு சொல்லுவாங்க, பிணை, அதான் பிணைய ஒப்பந்தம். நெக்ஸ்ட்டு இப்போ பேஜ் சிக்ஸ்டி ஒன்லேருந்து கம் கண்டினியூ பண்ணலாம், எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. ப்ரீச் ஆஃப் கான்ட்ராக்ட் ஒப்பந்த முறிவு. எக்ஸிக்யூட்டட் கான்ட்ராக்ட் நிறைவேறிய ஒப்பந்தம். எக்ஸிக்யூட்டரி கான்ட்ராக்ட் நிறைவேறு ஒப்பந்தம். எக்ஸ்பிரஸ் கான்ட்ராக்ட் வெளிப்படை ஒப்பந்தம், வெளிப்படையான ஒப்பந்தம். குவாசி கான்ட்ராக்ட் போல்வு ஒப்பந்தம்.